கணவன் மனைவிக்கு இடையில சில கணவன் மனைவிகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சில பேருக்கு அமைந்த மனைவி ரொம்ப சத்தம் போட்டு பேசுற ஆளா இருப்பாங்க. என்ன பேசினாலும் கூடயே பேசுவாங்க. வாடி, என்ன வாடி, சும்மா. உடனே ஏ என்ன, ஏ என்ன அப்படிம்பாங்க. இது ஒரு வகையான ஒரு 50-60 பேர் சிரிக்கிறாங்க. இதெல்லாம் அந்த குரூப்போட வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்ப கை தட்டுறாங்கன்னா அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளுன்னு அர்த்தம். இன்னொரு வகையான மனைவிமார்கள் இருப்பாங்க. நம்ம என்ன பேசினாலும் வாய்க்குள்ளேயே முனகுவாங்க. இந்தடி அரைஞ்சிருவேன் உன்னைய. ஆமா, என்ன என்னன்னு சொல்லு, ஆமா சொல்லு அப்படிம்பாங்க. இது ரெண்டாவது வகை. இந்த ரெண்டு வகையான பெண்களையும் ரொம்ப ஈஸியா நம்பிடலாம். அவங்க மனசுல எந்த வஞ்சகமும் இருக்காது. யார் ரொம்ப ஆபத்தான ஆள் தெரியுமா? நீங்க என்ன திட்டினாலும் உன்னையெல்லாம் வெட்டாம விட மாட்டேன், நீ எல்லாம் பொம்பளையாடி அப்படின்னு திட்டுறான் ஒரு கணவன். அந்த அம்மா, ஏய் என்னது அசைவே இல்லாம ஒரு அம்மா உட்கார்ந்து இருக்குன்னா இவதான் ரொம்ப ஆபத்தான பொம்பளை. புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொன்றுவா, சீரியல் கதாநாயகி மாதிரி. மனசுல இருக்கிறத யார் வஞ்சகம் இல்லாமல் வெளிப்படுத்துகிறார்களோ அவர்கள் மனசுல எந்த சூது வினயம் எந்த விதமான மோசமான சிந்தனைகளும் வராதுங்கிறது நம்பிக்கை. அதனாலதான் ஊமை ஊரை கெடுக்கும் பெருச்சாளி பேரை கெடுக்கும்னு நம்ம ஊர்ல அருமையான பழமொழி வச்சாங்க. எனக்கு முன்னாடி பேசின என்னுடைய அருமை தம்பி ராஜ்மோகன், புட்சட்னி ராஜ்மோகன் இங்க உட்கார்ந்துருக்காரு. அவர் பேச்சை கேட்டுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் நான். மிகச்சிறந்த பேச்சாளர். தமிழ் பேச்சு உயிர் மூச்சு என்ற ஒரு நிகழ்ச்சியில மாநிலத்திலேயே சிறந்த தமிழ் பேச்சாளராக தேர்வு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கம்பீரமான பேச்சாளர் ராஜ்மோகன். அதனால அவரு முன்னால உட்கார்ந்து இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொருத்தர் ஒரு பேச்சாளருடைய பேச்ச இன்னொரு பேச்சாளர் கேட்கறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு பேச்ச நம்ம அவசியம் கேட்கணுமாங்க, நம்ம பேசுவோம்டா 1000 பேச்சு. ஒரு பேச்சாளருடைய பேச்சை இன்னொருவர் கேட்கணும். அப்ப அவர் பேசும்போது கடைசியா ஒரு செய்தி சொன்னார். டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடைய அந்த புன்னகை தவழ்ந்த முகத்தை சொன்னார். ஒரு முறை நான் டெல்லிக்கு போயிருந்தப்ப, டெல்லி தமிழ் சங்க நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தப்ப, எங்க திண்டுக்கல் எம்பி ஜனாதிபதி ஒரு விருந்து கொடுக்கிறாரு, அதுக்கு எங்களையெல்லாம் கூப்பிட்டுருக்காரு, ஒவ்வொரு எம்பியும் 5 பேரை கூட்டிட்டு போலாம், நீங்களும் வாங்க அப்படின்னாரு. உடனே நானு, என்னுடைய மனைவி, என்னுடைய மகள் 3 பேரும் போயிருந்தோம். போய் அந்த ஜனாதிபதி கொடுக்கிற விருந்துக்கு திடீர்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு எல்லா எம்பிக்கள், மந்திரிகள், அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா பிரதமர், உள்துறை அமைச்சராக LK Advani, அன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவராக டாக்டர் APJ Abdul Kalam. நான் அந்த கூட்டத்துக்குள்ள அப்படியே முண்டி போய் அவரை பார்க்க போறேன். கண்டிப்பா ஒரு தமிழனுங்கிறதுனால நம்மளை பார்த்து கூப்பிடுவாருன்னு. அந்த கூட்டத்துல அப்ப 50 பேத்துக்கு நடுவில் என்னை பார்த்துட்டாரு. லியோனி இங்க வாங்க அப்படின்னாரு. நான் என் மகளை கூட்டு போய் வணக்கம் அப்படின்ட்டு, என்னுடைய மகள் அவனா என்ன ஆக போற அப்படின்னு கேட்டார். டாக்டர் ஆக போறேன் அப்படின்னு சொல்லுச்சு என் மகன். அதுக்கு அவர் சொன்ன பதில், எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா அப்புறம் யாரு நோயாளி ஆகுறது அப்படின்னார். ஒரு ஜனாதிபதி ஒரு சின்ன குழந்தைகிட்ட ஒரு கேள்வி கேட்டு அவ்வளவு பெரிய பரபரப்பான இடத்துல அந்த குழந்தையின் பதிலுக்கு தானும் பதில் சொல்லி தன் மகிழ்ச்சியை ஒரு குழந்தையிடம் பரிமாறிக்கொண்ட ஒரே ஒரு குடியரசுத் தலைவர் நமக்கு கிடைத்தவர் பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam. அவரை பற்றி தம்பி சொல்லும் பொழுது எனக்கு இந்த சம்பவம் ஞாபகம் வந்தது. ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்த குடும்பங்களை எல்லாம் இன்னைக்கு நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. எங்க தாத்தா பாட்டி காலம், டே அப்பா, எங்க தாத்தாவும் பாட்டியும் பகல் முழுதும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. எந்த நேரம் எங்க பாட்டியை திட்டிக்கிட்டே இருப்பாரு எங்க தாத்தா. உன்னையெல்லாம் போடி முன்னால் நிக்காத, என்னையெல்லாம் வரும், உன்னையெல்லாம் கட்டினதுக்கு பேசாம இருந்திருக்கலாம், உன்னைய கட்டினதுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம், நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. இப்படியே தான் பகல் முழுவதும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்த எங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் 16 பிள்ளைங்க. அதுதான் எனக்கு பெரிய மர்மமா இருக்கு இன்னைக்கு. எந்த நேரமும் சண்டை போட்டுட்டு எப்புட்றா அப்படின்னு நான் ரொம்ப எனக்கு புரியாத புதிரா இருந்துச்சு. 3 வயசுல எங்க தாத்தா போய் கேட்டே விட்டேன் நான், எப்படி தாத்தா 16 உள்ள? அதுக்கு எங்க தாத்தா 3 வயசு பையன் என்கிட்ட சொன்ன பதில், எல்லாம் ஆண்டையும் பார்த்து கொடுக்கறதான் அப்படின்னா. கடவுள் கொடுத்தாராம் 16. நான் நம்பிட்டேன் 3 வயசுல. இப்ப நினைக்கிறேன் கிழமை எவ்வளவு விஷக்கிழவனா இருந்திருக்காரு, எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளா இருந்திருக்காருன்னு இப்ப யோசிக்கிறேன். பாட்டிய ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்க விடாம 16 புள்ள ரெகுலர் இன்டர்வல்ல. கல்யாணம் முடிஞ்சு 10வது மாசம் ஒரு குதிரை வண்டி வீட்டு முன்னால வருமா. எங்க பாட்டியை ஏத்திட்டு 3வது நாள் குழந்தையோட வந்துரும் பாட்டி. திரும்ப அடுத்த 10வது மாசம் குதிரை வண்டி அதுவா வந்துருமா வீட்டுக்கு. வண்டிக்காரன் கூப்பிடுவானா பாட்டியா, பா அம்மா வாங்க, உனக்கு எப்படி தெரியும், எல்லாம் சரியா இருக்கான், பெருசு முன்ன பின்ன ஏதாவது ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கும் வாங்க. 16 பிள்ளைங்க எப்படியா யோசிக்கவே முடியல. எங்க பாட்டிய கேட்டா, எப்படி பாட்டி 16 பிள்ளை பெத்த, ஏன் 16ஓட நிப்பாட்டிட்டேன்னு கேட்டா பாட்டி சொல்லுது, அதுக்கப்புறம் உங்க தாத்தா பருமாவுக்கு போயிட்டாரு, அதனாலதான். தாத்தா பருமாவுக்கு போலன்னா இன்னும் 17 18 19 போயிட்டே இருந்திருக்கு. இன்னைக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை நினைக்க முடியுதா நமக்கு? 16 குழந்தைகள், 1 2க்கு அவன் அவன் படுற பாடு, அடாடாடாடா. அதுவும் இப்ப இருக்க நிலைமையில உருப்படியான ஒரு சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட முடியுதா? வெங்காயம் அது படுத்துற பாடு பாருங்க. இன்னைக்கு உருப்படியான வெங்காயம் இன்னைக்கு சாப்பிட முடியுதா? முட்டைய அவனா உருவாக்கி இருக்கான் ஒரு முட்டையன்னு பயன்படுத்துறாங்க எல்லாம். இது கோழி விட்ட முட்டை இல்லைங்க, இது மிஷின்ல செஞ்சதுங்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் மனுஷனையே செஞ்சிருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு செயற்கையான வாழ்க்கையை நோக்கி இன்னைக்கு போயிட்டோம். கிராமத்து வாழ்க்கை, அந்த இயற்கையோடு கலந்த வாழ்க்கை இன்னைக்கு இல்லாம போச்சு. அதனாலதான் எங்க பார்த்தாலும் செயற்கையான ஒரு செயல்கள் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு இந்த குமாரபாளையம் மெயின் ரோடு, இந்த பவானி ஆத்து பாலத்துல பாருங்க, காலையில 5:30 இருந்து 6:30 வரைக்கும் இந்த ஊர்ல இருக்க விஐபியில பூரா டவுசர் கேன்வாஸோட பார்க்கலாம். எல்லாம் எங்க போயிட்டு இருப்பாங்க? எங்க போயிட்டு இருக்கீங்க? போய்கிட்டு இருக்கேனப்பா. ஏன் போற? போகலன்னா போய் சேர்ந்துருவேன்ட்டாரு டாக்டர். அதான் கிளம்பி போறேன். வயிறு அவருக்கு முன்னால போயிட்டே இருக்கு, இவரும் துரத்தி போறாரு, அதை பிடிக்க முடியல. யாரையும் அந்த யோசனை சொன்னது? டாக்டர் தான். அவர் எங்க? அவரும் பின்னால வயித்தை தள்ளிட்டு வராரு பாரு. யோசனை சொன்ன டாக்டரும் தொப்பையை தொங்க போட்டு அவர் பாட்டுக்கு வர்றாரு. இன்னைக்கு மனுஷனுக்கு பெரிய பிரச்சனை எதுன்னா வெயிட் குறைக்கிறது தான். யாரை கேட்டாலும் சார் 80 கிலோ இருந்தேன் சார், 4 குறைச்சிட்டேன், 76. அப்படியா, கங்க்ராச்சுலேஷன், 4 கிலோவா, எப்படியா அப்படின்னா அவர் பெரிய டயட்ல இருந்த வரலாறுலாம் சொல்லுவாரு. காலையில 4 இட்லி தாங்க, மத்தியானம் ரைஸை தொடுறதே இல்லை, ஈவினிங் 4 4 சப்பாத்தி. இந்த டயட்டை ஃபாலோ பண்ணேன், 4 கிலோ குறைஞ்சிருச்சு. அப்படியா, 4 கிலோ குறைஞ்சதுக்கு ஒரு பார்ட்டி வையி, அப்படின்னு நைட்டு உட்காந்து சிக்கனு அது இது மேட்ரு எல்லாம் வெளுத்தாங்க. திருப்பி 4 கிலோ ஏறிக்கிருச்சு. ஏத்த இறக்க ஏத்த இறக்க என்ன பொழப்பு பாருங்க, ஒரு ஆம்பளையோட பொழப்பு. ஆண்களுடைய வேதனை இப்ப இருக்குன்னா பெண்களுடைய வேதனை அதை விட பெரிய கஷ்டம். ஒரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அம்மிக்கல், ஆட்டுக்கல், துவைக்கிற கல் இதெல்லாம் இருந்துச்சு வீட்டுல. கஷ்டப்பட்டு அம்மிக்கல்ல மசாலா அரைச்சு எங்க அம்மாலாம் சாம்பார் வச்சாங்க. எங்க அம்மாலாம் அம்மிக்கல்ல மசாலா அரைக்கும் போது எங்க அம்மாவுக்கு வேர்க்கும். அந்த வேர்வை என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆள்காட்டி விரல்ல, இந்த பெருவிரல்ல வலிச்சு அப்படியே மசாலையில போட்டு இழுத்து அரைச்சிருவாங்க. அங்க ஏசி ரூம்ல உட்காந்து மசாலா அரைக்க முடியும். அந்த வேர்வையை போட்டு தான் மசாலா அரைச்சாங்க. சாம்பார்ல கொஞ்சம் உப்பு தூக்கலா இருக்கு. எங்க அம்மாவோட வேர்வை கலந்த சாம்பாரை லியோனி 15 வருஷம் சாப்பிட்டேன், இன்னும் உடம்பு நல்லா தான் இருக்கு. ஒரு தாயின் வியர்வை ஒரு மகனுக்கு விஷமாக மாறியதாக சரித்திரம் இல்லை. அன்னைக்கு இயற்கையான ஒரு வாழ்க்கை. மாவை ஆட்டி தோசை சுட்டு அந்த ஆட்டுக்கல்ல அரிசி இதையும் ஊற போட்டு கையில ஆட்டுற சுகம் இருக்கு பாருங்க. அந்த பாட்டியை தான் எங்க வீட்டுல எல்லாம் மாவாட்டுங்க. மாவாட்டுறதுக்குன்னே 2 கிழவி இருக்கு. ஒரு படி அரிசி ஆட்டி முடிக்கிறதுக்குள்ள 15 வீட்டு புறணிய பேசி முடிச்சிருங்க. யாக்கா அந்த மகாலட்சுமி மகளை கட்டி கொடுத்தாங்களே, அவ வாழ்றாளா வந்துட்டாளா? அவ முகரைக்கு வாழ்ந்து கழிச்சா 3 பவுனு குறைச்சு போட்டாங்கன்னா விரட்டி விட்டாங்க. மாவு ஆட்டுற சாக்குல இவ்வளவு மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு கிழவிக்கு நல்ல ஜலதோஷம் முடிச்சு அச்சுன்னு தும்மி விட்டுருச்சு. அதுல என்னமோ மூக்குல இருந்து வெள்ளையா ஒரு 5 கிராம் உள்ள உளுஞ்சு மாவோட சேர்த்து ஆட்டிட்டா கிழவி. இட்லி பூ மாதிரி இருந்துச்சு. அந்த இட்லியை தான் நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், ஒன்னும் செய்யல. துணி துவைக்கிற மிஷினு இன்னைக்கெல்லாம் வாஷிங் மிஷின், அன்னைக்கெல்லாம் கையில அடிச்சு துணியை புழிஞ்சு அப்படி காய போட்டாங்க. அப்படிலாம் வேலை செஞ்ச பெண்களுடைய உடம்பு எப்படி இருந்துச்சுன்னா இடுப்பு 8 மாதிரி இருந்துச்சு. புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சா அவன் பாட்டுக்கு உட்காந்துருப்பான், படிக்கட்டுல உட்காந்த மாதிரி. இப்ப 8க்கு எங்க போறது? எல்லாம் சிமெண்ட் தொட்டியாட்டம் மேல இருந்து இப்படி கிளம்பி வருது. புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சா வலிக்கு ஓடிடுறான். அம்மா எங்கம்மா இடத்த காணா, நானே 15 வருஷமா காணா போட்டு தேடி இருக்கேன், போடா ஆளு முகரையும் என்ன சோஃபா அங்க செஞ்சு வச்சிருக்காங்க போடா அப்படின்னு. அதுக்குன்னே ஒரு Dress கண்டுபிடிச்சிருக்கான், நைட்டின்னு. யானைக்கு லங்கோடு போட்ட மாதிரி மேல இருந்து 8ஆ சிமெண்ட் தொட்டியான்னு கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்கு ஒரு Dress கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. அந்த நைட்டியே நைட்ல தான் போடணும்.
சில பெண்கள் வந்து பட்டிமன்றத்துக்கு அதை போட்டுக்கிட்டு உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்குதுங்க. எனக்கு பேச்சே ஓட மாட்டேங்குது. வரிசையா 2000 நைட்டி, நான் என்னத்துக்கு ஆயிருப்பேன் யோசனை பண்ணி பாருங்க. அன்பார்ந்த என்னங்கடா அது அநியாயமா இருக்குன்னு. நைட்டின்னு அதுக்கு பேர் வச்சதே நைட்ல போடுறதுக்கு தான். அதை போட்டுக்கிட்டு பால் வாங்க வர்றது, பால்காரன் தப்பு தப்பா லிட்டரை அளந்து நஷ்டத்துக்கு வித்துக்கிட்டு இருக்கான் பாலை. இன்னொரு அம்மா நைட்டியை போட்டுக்கிட்டு பிள்ளைகளை விட பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கு. வாத்தியார் லீவை போட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. படிச்ச கணக்கெல்லாம் மறந்து போச்சு. இந்த அம்மா நைட்டியை போட்டு பிள்ளைகளை கொண்டு வந்து கூட வந்துருச்சு. நாங்க இன்னைக்கு பட்டிமன்றம் நடத்த போறோம். ஒரு அம்மா நைட்டியை போட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னம்மா நைட்டி போட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா? அதாவது போட்டிருக்கேன்ல, ஒன்னு யாரும் அங்க பார்க்க சொன்னது, உன் வேலையை பார்த்துட்டு போன்னு. இந்த நைட்டிங்கிற ட்ரெஸ் நம்ம உருவாக்குனதா? ஜீன்ஸுங்கிற பேண்ட் நம்ம கண்டுபிடிச்சதா? இந்த கோட்டு ஷூட்டு இது வந்து நம்ம நாட்டினுடைய பண்பாடா? இல்ல. இன்னைக்கும் பாருங்க, இந்த வெள்ளைக்காரங்க நம்மள்ட்ட தள்ளி விட்டதை இன்னும் இறுக்க புடிச்சிட்டு இருக்கான். இன்னைக்கு ஒரு ட்ரெயின்ல டிக்கெட் பரிசோதகர் பார்த்தீங்க, கருப்பு டை, இது டை போட்டு கருப்பு கோட்டு போட்டு இப்படி வெள்ளை பேண்ட். இது யார் என்ன அதை ஒரு சாதாரண கதர் சட்டையும் ஒரு பேண்ட்டும் போட்டு வந்தா என்ன, அந்த கோட்டு அதை இன்னும் விடாம பிடிச்சி வச்சிருக்கான். இப்படி ஒரு டிடிஆர் வர்றாருன்னு வச்சுங்க, வேஷ்டியை கட்டிட்டு ஒரு 4 முளை வேட்டியை கட்டிட்டு ஒரு சட்டையை போட்டு ஒரு டிடிஆர் டிக்கெட்டு செக். ஏண்டா ரயில்வேல எதுவும் மாறுவேட போட்டி நடத்துறாங்களா என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு. அந்த ட்ரெஸ்ஸுக்கு நம்ம அடிமை ஆயிட்டோம். அந்த வெள்ளைன்னா தான் ஒரு பெரிய சவப்பா இருக்கணும் பொண்ணு, வெள்ளையா இருக்கணும் ஆளு. வெள்ளையா இருக்கிற ஆளுக்கு இன்னைக்கு ஒரு மரியாதை கொடுக்குறான். கருப்பா இருந்தாலே என்ன பொண்ணு கொஞ்சம் கருப்புங்க, கொஞ்சம் டல்லு, நேரம் கொஞ்சம் டல்லுங்க. என்ன டல்லு? சிவப்பா இருக்கிறதுகிட்ட என்ன இருக்கோ அது பூரா கருப்பா இருக்கிற பிள்ளைகிட்ட இருக்கத்தானே செய்யுது. கருப்பா இருக்கிற பிள்ளைய குழந்தை பக்குது, சிவப்பா இருக்கிற பிள்ளையும் குழந்தை பெத்துக்கிட்டு தானே இருக்கு. இந்த வெள்ளைக்காரன் இந்த சிவப்பு வெள்ளை மேல ஏற்படுத்தின ஒரு மரியாதை இன்னும் நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது. கேரம் போர்ட்லயே பாருங்க, வெள்ளை காயினுக்கு 2 பாயிண்ட் வச்சிருக்கேன், கருப்பு காயினுக்கு 1 பாயிண்ட் வச்சிருக்கான். எவன்டா வச்சது? மாத்திரா இனிமே நம்ம மாத்து, கருப்பு காயினுக்கு 2 பாயிண்ட போடு, வெள்ளைக்கு அரை பாயிண்ட போடுறான். அப்பதான் கருப்பு மேல இருக்கிற ஒரு ஆசையே நமக்கு வரும். இன்னைக்கும் பாருங்க, அந்த கருப்புங்கிறது ஒரு அற்புதமான ஒரு கலர். நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு நான் போயிருந்தேன். ஒரு பொண்ணு மாப்பிள்ளையோட பிளக்ஸ் வெளியில வச்சிருந்தாங்க. மாப்பிள்ளை பாத்தீங்கன்னா அஜித் மாதிரி நல்லா செக்கச்செவேன்னு இருக்கான். பொண்ணை பாத்தீங்கன்னா நெல்சன் மண்டேலா பேத்தி மாதிரி கண்ணங்கரேன்னு கண்ணாடி போட்டு இப்படியே பல்லு ஏத்தி, என் தலைமையில தான் கல்யாணம். நான் இப்படியே பார்த்துட்டு என்னடா விசாரிச்சா லவ் மேரேஜ். 9 வருஷம் லவ் பண்ணியிருக்கான் அந்த பொண்ணை. எனக்கு ஒரே ஆச்சரியம், இந்த பொண்ணை எப்படா இவனால லவ் பண்ணியிருக்க முடியும்? அவன்கிட்ட கேட்டுருவான் மாப்பிள்ளைகிட்ட போய் கேட்டே விட்டேன். தம்பி வாங்க சார், சார் உங்கள்கிட்ட படிச்சவன் சார் நானு, தெரியும்டா அசோக்கு, இந்த பொண்ணை எப்படா நீ இவ்வளவு அழகா இருக்க அப்படின்னு. அதுக்கு எனக்கு கன்னத்துல அரைஞ்ச மாதிரி ஒரு பதில் சொன்னாங்க. சார் அவ எனக்கு அழகா இருக்கா சார், உங்களுக்கு அழகா இருக்கணும்னு அவசியம் இல்ல சார், அவள்கிட்ட எது அழகுன்னு எனக்கு தெரியும் சார்ன்னு சொன்னான் பாருங்க. அந்த இடத்துல அந்த மாணவன் எனக்கு எவ்வளவு பெரிய புத்திய புகட்டினான் தெரியுமா? தன் மனைவியிடம் எவன் அந்த குறிப்பிட்ட அழகை ரசிக்க தெரிகிறானோ, கல்யாணம் முடிஞ்சு 3வது நாள் கூட்டிட்டு வரும்போதே ஒருத்தன் மனசுல என்ன நினைக்கிறான், இன்னொரு நல்ல பொண்ணா கூட பார்த்திருக்கலாம், எங்க மாமகளை கொடுக்குறேன்னா இங்க தெரியாம இதை கட்டிட்டு வந்துட்டேன்ட்டு 15ஆம் தேதி கல்யாணம் முடிச்சவன் 18ஆம் தேதி இப்படி நினைச்சான்னா அவன் வாழ்க்கை என்னத்துக்காக யோசனை பண்ணி பாருங்க. வாழ்க்கையினுடைய நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கு. வெறும் குடும்ப வாழ்க்கை மட்டும் இல்ல, நம்ம ரசித்த விஷயங்கள் கூட இன்னைக்கு மாறிடுச்சு. ஒரு காலத்துல வந்து ஒரு 60-70 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு ஹீரோ யாரு அப்படின்னு சொன்னா தியாகராஜ பாகவதரும் பி சின்னப்பாவும் தான். அவங்க பாடின காதல் பாட்டுலாம் இன்னைக்கு பாடினா இப்படி இல்லாம பாடினாங்க அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது. தியாகராஜ பாகவதருடைய காதல் பாட்டு ஒண்ணு, தியாகராஜ பாகவதரும் TR Rajakumari love பண்றாங்க ஒரு படத்துல. என்ன பாட்டு தெரியுமா? மன்மதலீலையை வென்றார் உண்டோ என் மேல் உனக்கேனோ பரமுகம் என்னுடனே நீ பேசினால் வாய் முத்துதிர்ந்து விடுமோ, உன்னை என் நேரமும் நினைந்துருகும் என்னிடம் வந்தால் மென கேட்டுமோ, உன்னை நயந்து நான் வேண்டிய ஓர் முத்தம் ரம்பா சுவாமி அப்படிம்பார். தியாகராஜ பாகவதர் டி.ஆர். ராஜகுமாரி 22 அடி தூரத்துல இருக்கான், இங்க இருந்து அப்படிம்பாரு. இத பாக்குறதுக்கு எங்க அப்பா 50 தடவை போயிருக்காரு படத்துக்கு. எதுக்கு? பிளையிங் கிஸ் கொடுக்கறத பாக்குறது. அது வந்து ஒரு பெரிய காட்சி அன்னைக்கு ஹரிதாஸ் படத்துல. உன்னை நயந்து நான் வேண்டிய ஓர் முத்தம் தந்தால் குறைந்திடுமோ அப்படின்ட்டு டி.ஆர். ராஜகுமாரியோட முகத்துக்கு நேரம் அப்படி கைய வச்சு அப்படிம்பாராம். முத்தம்னு வேற எழுதிட்டாராம். அதுக்கு அப்படி ஒரு ரசிகர் மன்றம் அன்னைக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி அவங்களுடைய காலகட்டம். எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா இந்த கையை ஆட்டுறதுலயே உண்மையிலே இந்த இரண்டு கரங்களில் நடித்த ஒரு மிகப்பெரிய நடிகர் எம்ஜிஆரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. ஒரு தடவை எம்ஜிஆருக்கு பனை மரத்துல ஏறிக்கிட்டே பாட்டு பாடுற மாதிரி ஒரு காட்சி வச்சுட்டாங்க. பனை மரத்துல ஏறிக்கிட்டே இருந்திருக்காரு. பாட்டு தொடங்கிருச்சு. 1 2 3 பா நீலகண்டன் சொல்லியிருக்காரு, பாடுங்க தலைவரை அப்படின்னு. அதோ அப்படின்ற டேய் ஒன்னா கூப்பிட்டுருக்காரு டைரக்டர். எம்ஜிஆர் தான் கையை விரிக்காம பாட மாட்டாருன்னு தெரியும்ல, உனக்கு யாரா தென்னை மரத்துல ஏறுற சீனை வைக்க சொன்னது? மாத்திரா சீனை. அவருடைய ஸ்டைலு காதல் பாட்டு பாடினாலும் புரட்சிகரமான பாட்டு பாடினாலும் தத்துவ பாட்டு பாடினாலும் இந்த கையை அசைச்சு அந்த அசைவுகளுக்கு தமிழ்நாடு கொடுத்த மரியாதை இருக்கே, அடே அப்பா. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். காதல் பாட்டு பாட சொல்லுங்க, அதே ஃபார்முலா தான் காதல் பாட்டு. சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்து கொள்வேன் கரம் தொட்டு, என்னவளை காதல் சொன்னவளை நான் ஏற்றுக்கொள்வேன் வரையிட்டு. காதல் பாட்டு. சோக பாட்டு பாட சொல்லுங்க. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனி மரமாக. அவருடைய சக்சஸே இந்த ரெண்டு கையில தான். ரசிச்சான் தமிழன். சிவாஜி கணேசன் எடுத்துக்கங்க, டே அப்பா, அந்த குரலுக்கும் அந்த கம்பீரத்துக்கும் சிவாஜி கணேசன் வாழ்ந்த காலத்தில் நம்மெல்லாம் வாழ்ந்தோம்னு நம்மெல்லாம் பெருமைப்படணும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் நடிகன் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த பெரிய வரப்பிரசாதம். சிவபெருமான் எப்படி இருந்தாருன்னு யாருக்காவது தெரியுமா? பார்த்திருக்கமா? சிவபெருமானை நேரடியா கொண்டு வந்த ஒரு நடிகன் அவர் ஒரு ஆள் தான். அங்கம் புழுதிபட அறவாளி நெய் பூசி பங்கம் படபரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீர் என அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவான். சிவபெருமானே இப்படி சுத்தமா தமிழ் பேசியிருப்பாரான்னு சந்தேகமா இருக்கு. சிவாஜி சிவபெருமான் மேல நமக்கு ஒரு பெரிய மரியாதையை உண்டாக்குனார். கூட நடிக்கிற நக்கீரன் அவர் வந்து ஏபி நாகராஜன். சங்கரப்பதங்கள் குலம், சங்கடனார் கேத குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நக்கீரா நன்றாக என்னை பார், நான் எழுதிய பாடல் குற்றமா? நீரே முக்கன் முதல்வனும் ஆகுக, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. நக்கீரா அப்படியே அழிச்சிடுவார். சிவாஜி கணேசன் நடிக்கலன்னா சிவபெருமான் இப்படித்தான் இருந்தாருன்னு யாருக்காவது நம்ப முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு நடிகர், அப்படி ஒரு காலகட்டம். அதே மாதிரி சினிமா தந்த மாதிரி ஒரு இசை, இசைங்கிற வார்த்தையே ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. இசைதல் அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளுதல் அர்த்தம். இசை அப்படிங்கிறது வந்து ஒத்துக்கொள்ளுதல். நான் சொன்ன கருத்துக்கு அவன் இசைந்தான், இசைவு தெரிவித்தான் அப்படின்னா ஏற்றுக்கொண்டான்னு அர்த்தம். அதனால இசைக்கு நம்ம வாழ்க்கைக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு.
இந்த.